அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
அமைதியான அரேபியாவின் பாலைவனத்தில் மெதுவாக ஒரு புதிய விடியல் பிறக்கிறது. காலத்தின் சாட்சியாக நிற்கும் மக்கா நகரின் மீது பொன்வண்ணக் கதிர்கள் மெல்லப் படர்கின்றன. வரலாற்றின் ஆழத்தில் கருங்கற்களால் கட்டப்பட்ட பழமையான காபாவின் கம்பீரமான தோற்றம் நம்மை வரவேற்கிறது. அங்கே அந்த புனித பூமியில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க காத்திருக்கிறது. நம் பார்வை மெதுவாக நூர் மலையை நோக்கி உயர்கிறது. அதன் உச்சியில் அமைதியின் வடிவமாக ஹிரா குகை இருக்கிறது. குகையின் உள்ளே இருள் மெதுவாக விலக ஒரு மெல்லிய ஒளிக்கீற்று மென்மையாக பரவுகிறது. அது வெறும் வெளிச்சம் அல்ல, அது ஒரு தெய்வீக பிரசன்னம். வானிலிருந்து ஒரு பொன்னிற ஒளிக்கீற்று இறங்கி அந்த குகையை முழுமையாக நிரப்புவது போல ஒரு காட்சி. அந்த தெய்வீக ஒளியில் அழகிய அரபு எழுத்துருவில் திருக்குரானின் வசனங்கள் தங்கத் துகள்களாக மின்னுகின்றன. பழங்காலத்தோலில் எழுதப்பட்டது போல அந்த வசனங்கள் நம் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன. ஒவ்வொரு வார்த்தையும் ஞானத்தின் முத்துக்கள். அந்த நேரத்தில் பாலைவனக் காற்று மணலை மெதுவாக அசைத்து காலம் நகர்வதைக் காட்டுகிறது. இந்த தெய்வீக வெளிப்பாடு ஒரு நாள் நிகழ்வல்ல, அது இருபத்தொன்று ஆண்டுகள் நீண்ட ஒரு பயணம். வானிலிருந்து ஒளிப்புள்ளிகள் தொடர்ச்சியாக விழுவது போல இறைவனின் வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மனித குலத்தின் வழிகாட்டியாக இறங்கின. இந்த ஞானத்தின் பயணம் மக்காவில் தொடங்கி அமைதியின் நகரமான மதீனாவில் தொடர்ந்தது. மதீனாவின் பசுமை குவிமாடம் அமைதியையும் நம்பிக்கையையும் பறைசாற்றுகிறது. அந்த பழமையான மசூதியின் கட்டிடக்கலை இஸ்லாமிய வரலாற்றின் பெருமையை நமக்கு நினைவூட்டுகிறது. மக்கள் அமைதியாக ஆழ்ந்த மரியாதையுடன் திருக்குரானை ஓதும் காட்சிகள் நம் உள்ளத்தைத் தொடுகின்றன. ஒவ்வொரு முகத்திலும் ஒருவிதமான நிம்மதியும் பக்தியும் தெரிகிறது. இந்த தெய்வீக வழிகாட்டி வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல, அது வாழ்க்கைக்கான ஒரு நெறிமுறை. பாலைவனத்தின் இதமான சூடும் தங்க நிற ஒளியும் கலந்த இந்த டிஆர் ஷெங்கள் ஒரு காவிய பயணத்தை நம் கண்முன் நிறுத்துகின்றன. மெதுவான அசைவுகளில், அமைதியான தெய்வீக காட்சிகளில் இஸ்லாமிய வரலாற்றின் ஆழமான உணர்வுகளை நாம் அனுபவிக்கிறோம். காலங்கள் கடந்தாலும் அதன் போதனைகள் இன்றும் நம் வாழ்வில் ஒளியேற்றுகின்றன. இந்த அமைதியான பயணம் நம் ஆன்மாவை தொட்டு நம் இதயத்தில் நம்பிக்கையை விதைக்கிறது. இது வெறும் வரலாறு அல்ல, இது மனித குலத்திற்கான இறைவனின் பரிசு. இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மேலும் இது போன்ற ஆழமான காணொளிகளை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.